41:15, இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். இன்னொரு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆண்டவர் நம்மில் மகிமைப்பட விரும்புகிறார். இங்கே பார்க்கிறோம், நம் மூலமாய் கர்த்தர் மகிமைப்பட விரும்புகிறார். இந்த 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ போர் அடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். இந்த நாளிலே நிறைய எந்திரங்களை பார்க்கிறோம். ஜேசிபி, பெரிய பெரிய ஜேசிபிகள்லாம் வந்திருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். குழி தோண்டுவதற்கு பயன்படுத்துவதை பார்க்கிறோம். கூர்மையாக இருக்கும். கரடு முரடான பாறைகளை கூட அது செவ்வியாக்கி விடும். கரடு முரடான மலைகளை கூட அது என்ன செய்யும்? அது நொறுக்கிவிடும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது இங்கே வசனம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அந்த ஒரு எந்திரங்களைப் போல அதை காட்டிலும் மேலாய் உன்னை என்ன செய்வேன்? நான் உருவாக்குவேன். உன் மூலமா என்ன நடக்கணும்? மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவான். பதரை போல நீ ஊதிடுவேன். நீ ஊதுனா அந்த பதரை என்ன செய்யும்? பறந்து போய்விடும். அந்த அளவுக்கு நான் உருவாக்க உன்னை விரும்புகிறேன் என்று சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களையும் என்னையும் அப்படி உருவாக்க விரும்புகிறாரு, உருவாக்க விரும்புகிறாரு. மலைகளையும் குன்றுகளையும் பெயர்க்க தகுந்ததானே ஒரு எந்திரமாக்க விரும்புகிறாரு. எப்போ அந்த எந்திரமாக்க முடியும்? எப்போ ஆண்டவர் நம்மளை அப்படி உருவாக்க முடியும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் என்னோடு பேசின காரியம், இந்த ஜெப வேலை எப்படிப்பட்டதாய் இருக்கு என்று சொன்னால், அந்த ஜெபிக்கிற ஸ்தலம் ஒரு ஜெப கூடாரம், இல்லை தனிமையாய் கர்த்தரோடு இருக்கிற ஸ்தலத்துக்கு கர்த்தர் என்னோடு சொன்ன காரியம், அது ஒரு கொல்லப்பற்றை அப்படின்னாரு. கொள்மாய் பலவிதமான ஆயுதங்களை உருவாக்குவார்கள். அதனை போல இந்த ஜெபிக்கிற ஒரு ஸ்தலம், தேவனோடு அமர்ந்திருக்கிற ஒரு ஸ்தலம் ஒரு கொல்லப்பட்டறையாய் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் நானும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது நம்மை கர்த்தர் உருவாக்குவதற்கு நாம் போய் அமைதியாய் காத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்ப எப்படி கொல்லப்பட்டறையிலே அங்கே இரும்புகளை என்ன செய்யறாங்கன்னா, அப்படி தீ அக்கினியிலே போட்டு உருவாக்குறதை போல கர்த்தர் உருவாக்குவாரு. அல்லேலூயா. அப்ப இந்த கூர்மையான எந்திரமாக்க முடியும். கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமாய் நாம் மாற முடியும். இந்த கொல்லப்பட்டிருக்கிற போகவில்லை என்றால், அதற்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்றால், அந்த தேவ சமூகத்திலே கொல்லப்பட்ட இருக்கிற அந்த தேவ சமூகத்திலே நீங்கள் போகவில்லை என்றால் அவர் உருவாக்க முடியாது. எந்த அளவுக்கு தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறோமோ அப்பொழுதுதான் நம்மளை உருவாக்கி இந்த வண்ணமாய் பயன்படுத்த முடியும். கர்த்தர் நம் மூலமா என்ன செய்வார்? மகிமைப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கிற நேரங்கள் சமயங்களை எந்த அளவுக்கு கூட்டிக் கொண்டு இருக்கிறோமோ, ஒரு தேவ பக்தன் சொல்றாரு, ஜெபிக்கிற பிரசங்கியார், ஜெபிக்கிற பிரசங்கியார்கள் தான் தேவ ரகசியம் வெளிப்படும். ஜெபிக்கிற பிரசங்கியார் தான் தேவனுடைய வல்லமையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தேவ பக்தன் சொல்றாரு. ஜெபிக்க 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 தான் கர்த்தருடைய வார்த்தை எங்க வெளியாகும், தேவனுடைய ரகசியம் வெளியாகும். எந்த அளவுக்கு தேவனோடு நம்ம நெருங்கி போய்கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவ மகிமையை பெற்றுக் கொள்ள முடியும். தேவ வல்லமை நம்மிலிருந்து வெளிப்படும். தேவனுடைய ரகசியம் நமக்கு வெளிப்படும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆழமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை தூற்றுவாய், 16 வசனத்தில் அவர்களை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவர்களை கொண்டு போய் சுழல் காற்று அவர்களை பறக்கடிக்கும். நீயோ கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நொறுக்கி விடுவார். சத்ருவின் சேனையில, சத்ருவின் கூட்டங்கள்ல உனக்கு எதிராக எழும்புகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நொறுக்கி போடுவாய் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தர் அதை தான் செய்தார். சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்து பிசாசின் கிரியைகளை முறியடித்தார், பாவ சாபத்தை முறியடித்தார். அந்த சிலுவையின் மேன்மை மூலமாய் சிலுவையில் சம்பாதித்த காரியம் அதுதான். ஆண்டவர் அதுதான் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். எப்பொழுது அதை பெற்றுக்கொள்ள முடியும்? தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிறது. ஏசாயா 27 அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படியே சொல்லுகிறது. ஏசாயா 27:6 இங்கே பார்க்கிறோம், யாக்கோபு வேர் பற்றி இவன் என்ன செய்வானா, யாக்கோபு வேர் பற்றி நான் வாசிக்கிற உங்களுக்காக ஏசாயா 27:6 நான் வாசிக்கிற, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேலை பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். யாக்கோபு வேர் பற்றி யாக்கோபு என்ன செய்யணுமா? இஸ்ரவேலாகி நாம் வேர் எப்படி ஆழமாய் ஊன்றுகிறதோ அதே போல நம்ம ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை ஆழமாய் கடந்து போகிற வேளையிலே மாத்திரம்தான் பூத்து காய்த்து இந்த உலகமெங்கும் பலனால் நிரப்பக்கூடிய ஆட்களாய் நபர்களாய் மாற முடியும். அல்லேலூயா. அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. வேர் எப்படி ஒரு மரத்தின் வேர் ஆழமாய் கடந்து போகிறதோ, ஒரு பனைமரத்தின் வேர்கள் ஆழமாய் கடந்து போகிறதோ, ஒரு ஆலமரத்தின் வேர்கள் விழுதுகளாய் விட்டு விட்டு அது என்ன செய்கிறது, அப்படியே அதிகமாய் பலமாக்கப்படுகிறதோ, அதே போல நாமும் நம்முடைய ஜெப வாழ்க்கை ஆழமாய் தேவனுக்குள்ள இருக்கிற உறவு ஆழமாய் கடந்து போகிற வேளையிலே பூ பூத்து நம்ம என்ன செய்வோம், காய் காய்ப்போம், பலனை கொடுக்க ஆரம்பிப்போம். உலகம் முழுமையாய் பலனால் நிரப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.